அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு. புகழனைத்தும் Allah வுக்கே, அந்த Allah வை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்று நான் சாட்சியம் பகர்கின்றேன். நாம் வழிபடக்கூடிய அந்த Allah தனித்தவராகவும் ஒருவராகவும் இருக்கின்றார். அத்தகைய இரட்சகரை இங்கே நாம் அவரை மட்டும் கலப்படமின்றி தனித்து வழிபடுவதற்காக, அவரை மட்டும் போற்றி புகழ்வதற்காக, அவரை துதித்து பாடுவதற்காக, அவருடைய வார்த்தைகளிலிருந்து கற்றுக்கொள்வதற்காக, அவருடைய சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வதற்காக நாம் இந்த jumma jummaவிலே முதல் அமர்விலே அமர்ந்திருக்கின்றோம். Allah வுடைய வார்த்தைகளான இந்த அல் Quran மட்டுமே மார்க்கத்தின் ஆதாரம் என்றும், இந்த Koran ஐ தவிர வேறு எந்த ஒன்றும் மார்க்கத்தின் ஆதாரமோ அடிப்படையோ கிடையாது என்பதில் Allah நமக்கு ஒரு தெளிவான அறிவை, புரிந்து கொள்ளுதலை வழங்கி நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். Allah வுடைய இந்த வார்த்தைகளான அல் Quran நூற்றி பதினான்கு அத்தியாயங்களை கொண்டதாகவும் ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு வசனங்களை கொண்டதாகவும் உள்ளது. அதில் நாம் தொடர்ச்சியாக சின்ன சின்ன சூறாக்களிலிருந்து பார்த்துட்டு வரோம். சென்ற வாரத்துக்கு முன்னால் நாம் எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் பார்த்தோம். அந்நபா என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நாம் இன்ஷா Allah சூரா எழுபத்தி ஏழு அனுப்பப்படுகின்றவர்கள் அல்-முர்ஸலாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்புள்ள சூறாவை நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். Allah நமக்கு எதனை கற்றுத்தர நாடுகின்றாரோ அதனை கற்றுக்கொள்ளும் முகமாக இந்த jumma அமைய இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். சூரா எழுபத்தி ஏழு அனுப்பப்படுகின்றவர்கள் அல்-முர்ஸலாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கடவுளின் பெயரால் மிக்க அருளாளர் மிக்க கருணையாளர். Allah மிகுந்த அருளாளராகவும் கருணையாளராகவும் இருக்கின்றார் அப்படிங்கிறத நாம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பார்க்குறோம். நாம் நம்முடைய தன்மையும் பார்க்குறோம், Allah வுடைய தன்மையும் நம்ம பார்க்குறோம். நாம் எவ்வளவு Allah நமக்கு நிறைய செய்த அருள் இருக்குது, அவர் நம் மீது கொள்ளக்கூடிய கருணை இருக்குது, அவர் பொறுமையாளராக இருக்கிறாரு. நாம் வந்து பொறுமை இழந்த ஒரு மக்களாக இருக்கிறோம். நமக்கு எடுத்ததுக்கெல்லாம் சட்டா சட்டார்னு கோபம் வருது. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்முடைய கருத்துக்கு உட்படலை அப்படின்னா, நம்முடைய சொல்ல ஒருத்தன் கேட்கல அப்படின்னா, நாம் எதிர்பார்க்குறத அவன் செய்யலை, நமக்கு என்ன, என்ன செய்யுது, சடார்னு கோபம் வருது. சாதாரணமாக ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு பொருள் ஐநூறுரூவா சொல்லும் பொழுது ஒரு ரீசனபிளாக விலை கேட்டால் நமக்கு கோபம் வராது. அதே ஐநூறுரூவா பொருளை முந்நூறுரூவா தான் அப்படின்னா எப்படி எப்படியாவது நமக்கு எனக்கு பளிச்சுன்னு அந்த எமோஷனல் ஆகிடுதோம், கோவப்படுறோம். ஏன்னா நம்முடைய பொறுமை அவ்வளோதான் அந்த இடத்துல இருக்குது.
கோபமே படக்கூடாது அப்படிங்கிறது தான் Allah வுடைய கட்டளையாக இருக்குது. நம்ம ஏன் அப்படி படுறோம்னா நம்முடைய ஆன்மாவுடைய தன்மை அப்படி இருக்குது. அதாவது நம்ம சொற்ப லாபத்தில் விற்கிறோம், நமக்கு தான் தெரியும், கேட்குறவனுக்கு தெரியாது. அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் ஒரு வியூவில் இருப்பான். இப்படி கேட்டால் அப்படி வழிக்கு வரும்னு நினச்சிட்டு இருப்பான். ஒரு முந்நூறு ஆரம்பிச்சா தான் நானூறில் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அவன் கேட்கும்போது அப்படி தான் தொடங்குவான். நம்ம அதெல்லாம் புரிஞ்சு கொள்ளாமல் என்ன செய்வான், சடார்னு கோவப்பட ஆரம்பிக்கும். இதுக்கு தான் என்ன சொல்லப்படுதுன்னா Islam த்தில் பொறுமை. பல அறிவு நமக்கு தெரியாது. அவனுக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கும், நமக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்கும். எல்லாத்துக்கும் தீர்வு என்னென்னா பொறுமையாக இருக்கிறது தான். பொறுமையாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பொறுமையிலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், டக்குன்னு கோவப்படுறோம். கடவுளை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளவு நம்ம மேலே கருணையாக இருக்கிறாரு, அவர் எவ்வளோ கட்டளை நமக்கு சொல்லியிருக்கிறாரு, நாம் எல்லாம் கரெக்டாக செஞ்சிடறோமா? நம்ம சொன்ன வேலையை நம்ம வீட்டில் ஒருத்தர் செய்யலைன்னா நமக்கு எமோஷனல் ஆகுது, கோவம் வருது. ஆனால் Allah எவ்வளோ கட்டளை சொல்லியிருக்கிறாரு, அதை நம்ம செய்கிறோமானா நம்ம செய்கிறதில்ல. அப்போது அது எந்த அடிப்படையில் நியாயமாக இருக்க முடியும்? நம்ம Allah சொன்னதை நம்ம செய்கிறதில்ல, நாம் சொன்னதை இன்னொருத்தர் செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். அது எவ்வளோ பெரிய மிஸ்டேக் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதை அப்படிலாம் இல்லாமல் Allah தன்னை பற்றி சொல்லும்போது கருணையாளருங்கிறார். அவர் பொறுமையாக இருக்கிறாரு, அருள் செய்கிறாரு, கருணையாளராக இருக்கிறாரு. உண்மையிலேயே அதை வந்து நம்ம அதை பார்க்குறோம் அந்த விஷயங்களை. ஆனால் நம்மளும் அதில் பக்குவப்படணும் பக்குவப்படணும். கடவுள் நமக்கு எப்படி நமக்கு அருள் புரிகிறாரோ நாம் அது மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளணும். அதை அப்பப்போ சைத்தான் என்ன செய்யணும், நம்மளை மறக்கடிச்சு தவறான பாதையில் கூட்டு போகக்கூடிய இருக்கிறான். நாம் திரும்ப திரும்ப இந்த பிஸ்மில்லா அர் ரஹ்மான் அர் ரஹீம் சொல்வதன் மூலமாக நாம் நிலைச்சிருப்பதற்கு Allah அருள் செய்யணும். தொடர்ந்து தொடர்ந்து அனுப்பப்படுகின்ற வானவர்கள் அப்படின்னு முதல்ல தொடங்குறார். இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கமே அனுப்பப்படுகின்றவர்கள். யாரை பற்றி Allah சொல்கிறாருன்னா மலக்குகளை பற்றி சொல்கிறார். நாம் அறிஞ்சிருக்கிற நாலு கேட்டகரி. மலக்குகள் ஒரு படைப்பாக இருக்கிறாங்க, ஜின்கள் இன்னொரு படைப்பாக இருக்குது, மனிதர்கள் இன்னொரு படைப்பாக இருக்கிறாங்க, மற்ற படைப்பினங்கள் விலங்குகள், பறவைகள், ஊர்வன, பரப்பன, கடல்வாழ் பிராணிகள் இப்படின்னு மனித உயிரை தவிர மற்ற எல்லா உயிர்களும், மரம் மட்டை போன்ற எல்லா உயிர்களும் ஒரு பிரிவாக இருக்குது. நாலு பிரிவு. இதில் ஒரு பிரிவை தான் நம்ம Allah அங்கே சொல்கிறாரு. அனுப்பப்படுகின்றவர்கள் யாருன்னா மலக்குகளை பற்றி இங்கே சொல்கிறார். மலக்குகள் என்னென்ன வேலை செய்கிறாங்க, என்னென்ன பணிகள் செய்கிறாங்க, நாம் அதை எப்படி அதை பார்க்குறோம், நாம் எப்படி அதை நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வரிசையாக ஒரு வசனங்கள் வருது. தொடர்ந்து அனுப்பப்படுகின்ற வானவர்கள், வானவர்கள் அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. வானவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பாதுகாவலர் நம்ம அறிஞ்சிருக்கிறோம். நமக்கு வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அறிஞ்சிருக்கிறோம். நன்மை தீமை எழுதக்கூடியவங்களாக இருக்கிறாங்கன்னு அறிஞ்சிருக்கிறோம். நம்முடைய வாழ்நாள் கூட்டாளியாக அவங்க இருக்கிறாங்கன்னு அறிஞ்சிருக்கிறோம். நம்ம மறுமையில் எழுப்பப்பட்டு கேள்வி கணக்கு விசாரணைக்கு போகும்போது கூட நம்மளோட கூட்டாளியோடு தான் நம்ம போவாங்க. அது சரி, வாழ்நாள் கூட்டாளிக்கு ஜின்னுன்னு இருக்கிறான். உன்னை பிறக்கும் பொழுதே வருது ஜின்னு, இவங்க நம்ம கூட தான் இருக்கிறாங்க. நன்மை தீமை எழுதக்கூடிய மலக்களாக இருக்கிறாங்க. அவங்கள பற்றி Allah சொல்லும்போது தொடர்ந்து அனுப்பப்படுகின்றங்கிறார். தொடர்ச்சி அவங்க அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட வானவர்கள் எதுக்கு அப்படின்னாக்கா காற்றை ஓட்டுவதற்காக அப்படிங்கிறார். உலகத்தில் காற்று இருக்குது. காற்று வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான. நம்ம வாழணும்னா நமக்கு சுவாசம் முக்கியம். சுவாசம் எதுலேருந்து வருது அப்படின்னா ஆக்சிஜன். அதெல்லாம் ஒரு இடத்துல உருவாகுது, மரங்களில் உருவாகுது. அதை வந்து பரப்பக்கூடியவங்களாக இவங்க இருக்கிறாங்க. காற்றை ஓட்ட ஓட்டுவதற்காக அவங்க அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. காற்று பல வகையில் வருது இல்லை, நம்ம பார்க்குறோம்ல, பல விதமான காலங்கள் இருக்குது. வசந்த காலம், தென்றல் காலம், காத்தடி காலம் அப்படி சொல்லி பார்க்குறோம். காற்று இல்லாத காலம், வெப்ப காலம், குளிர்காலம், மழை காலம், பல காலங்கள் இருக்குது. அதில் காற்று எப்பவுமே எல்லா காலங்களும் ஒரே மாதிரியாக வேகமாக வீசுறது இல்லை. ஆடி மாதம் மாதிரி எல்லா மாதமும் அடிச்சிட்டு இருக்காது. பல மாதங்களில் அங்கங்கே தான் இருந்துகிட்டு இருக்கும். அதை ஓட்டுவதற்காக இவங்க அனுப்பப்படுறாங்க அப்படின்னு நல்லா சொல்கிறார். நாம் எந்த இடத்துல வசித்தாலும் அங்கே நம்முடைய சுவாசத்திற்கு தேவையான காற்றுகளை ஓட்டுவதற்காக மலக்குகள் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து வாழ்வாதாரங்களை பகிர்ந்து அளிப்பதற்காக. வாழ்வாதாரம் Allah வின் புறத்திலிருந்து நிறைய இறங்குது, அதை எல்லோருக்கும் சேரும்படி பகிர்ந்து அளிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறார். வெறுமனே ஒற்றை இடத்துல நம்ம சில வலைதளங்களை காட்டுறாங்கல்ல, அரபி நாடுகள்லாம் அப்படியே கூட்டமாக உட்காந்து நாலு பேர் தான் இருப்பாங்க, ஆனால் ஒரு முழு ஒட்டகத்தை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் சில நாடு ஆப்பிரிக்கா எடுத்து காட்டுவாங்க, ஒரு சின்ன பாத்திரத்தில் சோறு இருக்கும், நூற்றுக்கணக்கான பேர் வரிசையில் நிற்பாங்க, அது காணாதுங்கிற மாதிரி. இப்படி மக்கள் வந்து இந்த டிஃப்ரென்ஸை காட்டுவாங்க. அதெல்லாம் என்ன தப்பு மாதிரி காட்டுறாங்க. அதை என்ன செய்ய முடியும்? நமக்கு இங்கே செல்வம் கொட்டி கிடக்குதுன்னா இது இல்லாதவனுக்கு எங்கே கொண்டு போய் நம்ம சேவ் பண்ணமோ? நம்ம அருகில் உள்ளவங்க தான் கொடுக்க முடியும் நம்மளுக்கு. அந்த நாட்டில் எப்படி இருக்கான், அந்த நாட்டில் எப்படி நம்ம நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்மளால் முடிஞ்ச ஜக்காத்தை சுற்றி உள்ளவங்களை நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கவனிக்க முடியுமே தவிர ஏதோ ஒரு மூலையில் காட்டில் ஒரு காட்டுவாசி கஷ்டப்படுறாங்கிறத நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அது Allah வுடைய நாட்டமாக இருக்குது, யார் யார் எதை அடையணுங்கிறது. இருந்தாலும் அவங்க யாருமே பசிக்காக வாழ்வாதாரங்கள் பங்களிக்கப்படுதுங்கிறது Allah அங்கே சொல்கிறார். வாழ்வாதாரங்களை பகிர்ந்து அளிப்பதற்காக வானவர்கள் தொடர்ந்து அனுப்பப்படுகின்றார்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறார். சில நாடு வளமாக இருந்தால் மிதமிஞ்சி அவங்களுக்கு பால் தேருது, என்ன செய்வான்? பாலை கடலில் கொண்டு போய் கொட்டுறான். அமெரிக்காவில் ஏகப்பட்ட கோதுமை விளையுது, கோதுமை திங்கிறதுக்கு போதுமான ஆள் இருக்குது. இன்னும் டன்களில் மிச்சம் இருந்து என்ன செய்கிறான்? அதை கடலில் கொண்டு போய் கொட்டிடுறான் அதை. அப்போ தேவை உள்ள நாடு இருக்குது, அதை ஏன் அங்கே அனுப்புறது இல்லைன்னா அதை அனுப்புறதுக்கு ஒரு செலவு இருக்குது. அந்த பாலை பதப்படுத்தி அனுப்புறதுக்கோ அந்த கோதுமையை கொண்டு போய் அங்கே சேர்க்குறதுக்கோ டிரான்ஸ்போர்ட் செலவு இருக்குது. அதுக்கு செய்ய தயாராக இல்லை அவங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு ஏற்றுக்கூட நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோன்னு வாங்குறதுக்கும் ஆப்பிரிக்கா ஆள் கிடையாது. புரியுதா உனக்கு? அதனால் அது இப்படி செய்யப்படுது, அப்படி செய்யப்படுது. அப்போது இந்த வாழ்வாதாரங்களை பகிர்ந்து அளிப்பதற்காக Allah ஏற்பாடு செஞ்சுருக்கிறாரு. இருந்தும் ஒழுங்காக கிடைக்கலன்னா Allah வுடைய நாட்டமாக இருக்குது. அது எல்லாருமே Allah கஷ்டத்தை ஏன் கொடுக்குறாரு நம்மளுக்கு? அவர் பக்கம் திரும்புவதற்காக. நம்மளும் வளமாக இருக்கிறோம், பல நேரங்கள் நமக்கு பிரச்சனைகள் வருது. ஏன்? கடவுளை மறந்து தூரமாக போகும்போது கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணி நெருங்குறோம், வரோம். அவர் சார்ந்து இருக்கணும்னா நமக்கு கஷ்டம் துன்பம் இருந்துச்சுன்னா என்ன செய்கிறோம்? அவர் சார்ந்து இருக்கிறோம். நமக்கு ஒன்றுமே இல்லைன்னா சராசரி மனிதன் ஆகிடுறோம். அது மாதிரி இல்லாமல் எல்லா வேலைகள்லையும் நாம் கடவுளை சார்ந்து இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால தான் நமக்கு ஓரளவுக்கு துன்பம் கஷ்டம் சிரமம் இல்லாமல் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஏன்னா அஞ்சு வேளை நம்ம தொழுகிறோம், Allah நினைவு கூறும் பொருட்டு மூணு வேளை ஆன்லைன் கிளாஸ்ன்னு அட்டன் பண்ணுறோம். அந்த நேரங்கள் நம்ம Allah வை நம்ம நினைவு கூறு மனுஷன் ஓரளவு எட்டு நாள் எட்டு தடவை நம்ம அதை செய்யும் பொழுது ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் நமக்கு இருக்குது. கடவுளோட சார்ந்து சார்ந்து இருக்கிறதுனால நம்ம தூரமாக போகிறதில்ல. ஸோ நம்முடைய வாழ்க்கையும் துன்பமாக இல்லை. யாருடைய வாழ்க்கை துன்பமாக இல்லை சொல்கிறாரு? நம்முடைய வெளிப்பாடுகளை அலட்சியம் செய்யக்கூடிய வாழ்க்கை துன்பகரமாக இருக்குன்னு சொல்கிறார். அவனுடைய அவனை பற்றி சொல்லும்போது மறுமையில் குருடன் எழுப்பப்படுவான்லன்னு சொல்கிறார்ல. நம்ம Allah வை சார்ந்து இருக்கிறதுனால, Allah வோட வெளிப்பாடை மதிக்கிறதுனால, அதை பற்றி பேசுகிறதுனால, அதுலேருந்து கற்றுக்கொள்வதனால, அதுலேருந்து முழு முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றுவதனால நம்முடைய வாழ்க்கை துன்பத்திலேயோ கஷ்டத்திலே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். ஆக Allah வந்து வாழ்வாதாரங்களை பகிர்ந்து அளிப்பதற்காக வானவர்களை தொடர்ந்து அனுப்புகின்றார் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறார். இன்னும் தூது செய்திகளை சேர்ப்பிப்பதற்காக அப்படின்னு சொல்கிறார். தூது செய்தி இந்த Quran ஆ இருக்குது, இது உலகம் முழுக்க வியாபித்திருக்கா இல்லையா, சேர்ந்துருக்குது. இது யாருக்கு வழங்கப்பட்டது? Muhammad என்ற ஒரு நபிக்கு, தூதருக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வருஷத்துக்கு முன்னால் வழங்கப்பட்ட ஒரு வேதமாக இருக்குது. அங்கே சொன்ன ஒரு விஷயம் ஆயிரத்தி வருஷத்துக்கு கம்யூனிகேஷனே கிடையாது. அப்போ அங்கே தீவாக இருந்தால் தீவில் உள்ள அங்கே தான் கான்டாக்ட் இருக்கும், அதுக்கு வெளியே அவனுக்கு தெரியாது, அடுத்தடுத்த ஊர்களுக்கு தெரியாது. ஏதோ நடைபயணமாக போனாங்கன்னா கான்டாக்ட் கிடைக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு. நம்ம காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாம் என்ன எப்படி கடித போக்குவரத்து இருந்துச்சு. ஒரு கடிதம் இந்தியாவிலேருந்து போட்டால் சவுதிக்கு வந்து சேர ஒரு மாதம் ஆகும். எப்படி தான் அது தெரில, என்ன என்ன அடிப்படையில் அந்த மாதிரி தெரில. ஃப்ளைட்டு அப்பவும் ஓட தான் செஞ்சிச்சு, ஒரு நாளில் வரலாம். ஆனால் அந்த மாதிரி வேலை இருந்துச்சு. ஒரு கடிதம் போட்டால் ஒரு மாதம் ஆகும். இந்த மாதம் அதுக்கு பதில் எழுதணும், அடுத்த மாதம் தான் அவங்களுக்கு தெரியும். ஆக ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கே மூணு மாதம் எடுத்துச்சு. அந்த மாதிரி சமீபத்தில் நைன் நைன் தொண்ணூறு இருந்துச்சு, nineteen நைன்ட்டியில். அப்போ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே எப்படி கம்யூனிகேஷன் இல்லாத காலமாக இருந்துச்சு அது. அப்போலாம் தூது செய்தின்னு சொல்லி நமக்கு ஒரு பறவைகள் மூலமாலாம் நம்ம பார்க்குறோம். அரசர் காலத்தில் புறா காலில் கட்டி விடுவாங்க, அது கொண்டு போய் சேர்க்கும், திருப்பி பதில் வரணும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு பழக்கப்படுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த அர மத்திய கிழக்கு அரபு நாடுல தான் இந்த வேதம் இறக்கப்படுது. அங்கே இறக்கப்படுது, அங்கே மட்டும் இருந்துச்சா அப்படின்னா உலகம் முழுக்க எப்படி பரவிச்சது, யார் செஞ்சா? ஆனால் அது அல்ல அங்கே சொல்கிற அந்த விஷயத்தை தூது செய்திகளை சேர்ப்பிப்பதற்காக தொடர்ந்து அனுப்பப்படுகின்ற வானவர்கள் அவர்கள் மூலமாக தான் அங்கே வெளிப்படுது. ஹஜ் அறிவிச்சது யார்? இப்ராஹிம் நபி. எங்கேருந்து அறிவிக்கிறாரு? மக்கள்லேருந்து அறிவிக்கிறார். இங்கே பேசினா எப்படி கேட்குன்னு அவர் யோசி யோசிக்கவும் எல்லாம் எல்லாம் மனுஷன் நினைக்கிறது தானே. ஆனால் அது Allah கட்டளை இடுறார், சொல்லி அந்த செய்தி இப்போ வரும் சேரும். அப்போது அவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஹஜ்ஜி அந்த விஷயங்கள் மக்கள் கால்நடையாகவும் நடைப்பயணமாகவும் கப்பல்லையும் வந்து சேர்ந்தாங்க. அந்த காலத்தில் எவ்வளோ மக்கள் இருந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் போக்குவரத்து இருந்துச்சு. அது மாதிரி இந்த கம்யூனிகேஷன் இல்லாத காலத்தில் கூட இந்த செய்தி எப்படி போய் சேர்ந்துச்சு அப்படின்னா, Allah சொல்கிறாரு, தூது செய்திகளை சேர்ப்பிப்பதற்காக தொடர்ந்து அனுப்பப்படுகின்ற வானவர்கள் அவர்கள் மூலமாக தான் அதெல்லாம் பரவுதுங்கிறத சொல்கிறார். இன்றைக்கும் ஒரு Koran அச்சடித்து உலகம் முழுக்க வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்த ஒரு Koran தானே இன்றைக்கி எல்லா பக்கமும் பரவி இருக்குது. அது Allah வுடைய நாட்டத்தில் இருக்குது. எந்த வகையிலும் செய்வார், மலக்களை வச்சும் செய்வார். இப்போ கம்யூனிகேஷன் மூலமாக வந்துருச்சு, இன்டர்நெட் மூலமாக பார்க்குறோம். இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக பார்க்குறோம், இந்த ஒரு சூறா கியாமா சூறாவை பாப் இசை பாடகர்கள் அதை அந்த சூறா அப்படியே அவங்க பாப்பு டைப்பில் படிச்சுக்கிறான். அதை படிக்கக்கூடிய அந்த விஷயத்தை வலைதளங்கள் என்ன எதிர்த்து எழுதுறானுவோ, பாப் இசையில் Koran ஐ வாசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அது தவறான ஒரு விஷயம் மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாப்பை ரசிக்கக்கூடியவனுக்கு Koran எப்படி போய் சேரும்? Koranuடைய அறிவே இல்லை. பாப் பாட்டு பார்க்குறவன், டான்ஸை பார்க்குறவன், அதை பார்க்குறவனுக்கு இந்த Koran எப்படி போய் சேரும்? அப்போ அதை பார்த்தா தான் என்னென்னு கேள்வி கேட்பான் அவன். கேம சூறா வாசிக்கப்படுது அங்கே படிக்கிறான் அவன் அந்த பாப் ஸ்டைலில். அப்போ என்ன சொல்கிறான்னு கேள்வி கேட்பான்ல, கேட்டு அதுலேருந்து ஓரளவுக்கு அவனுக்கு என்ன கிடைக்கலாம், நேர்வழி கிடைக்கலாம், ஞானம் பிறக்கலாம், கேள்வி ஞானம் வரும். அப்போ அவன் அதை தெரிஞ்சதுக்கப்புறம் நல்லது பாப்பு நல்லதாக கெட்டதாங்க ரெண்டாவது விஷயம். அது கெட்டதாக இருந்தால் Islam த்தின் பேரில் விட போகிறான் அவன், நல்லதாக இருந்தால் ஆதரிக்க போகிறான், அது அப்புறம் உள்ளது. ஆனால் அதன் வடிவத்திலேயே நீ செய்யக்கூடாது எதிர்க்கிறாங்க பாரு, அதை வந்து சாபத்திற்கு உள்ள விஷயம் மாதிரி அது இன்றைக்கி வலைதளங்களில் வந்துட்டு இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு குடிகாரன் இருக்கிறான், ஐயோ குடிகாரன் அவன் கையில் Koran கொடுக்காத அப்படின்னா எப்படி இருக்கும் அது? அப்படி தான் இவங்க மனநிலைமை இருக்குது. குடிகாரன்ட்ட Koran கொடுக்காத, குடிகாரன்ட்ட Koran கொடுத்தா தான் படிப்பாங்க. அவன் அவன் படிப்பான், திருந்துவான், வாசிப்பான். நீ அவன்கிட்ட கொடுக்கவே கொடுக்காத அப்படின்னா அப்புறம் எப்படி அவன் திருந்துவான், எப்படி அவன் குடியை நிறுத்துவான் அவன்? இது மாதிரி தான் அந்த விஷயம். பாப்பி இசைக்காரன் அப்படி செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவில் ஒரு பாடகி, ஆங்கில பாடகி, அரைகுறை ஆடையில் ஆடக்கூடியவங்க தான் Islam த்தில் இன்றைக்கி வந்து நீ Koran வாசிக்கக்கூடிய அளவு இருக்கிறாங்கல்ல, அப்படி அதை ஏற்றுக்கொள்றியா இல்லை ஏற்றுக்கொள்கிறான். இப்போ அந்த விஷயங்கள்லாம் பொதுவான எல்லாம் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்க. இவன் டான்ஸ் ஆடினவோ இவன் வாசிச்சா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பார்க்கக்கூடாது, யாராவது முடிவு வரானா? வரலல்ல. அப்போ டான்ஸ் ஆடக்கூடிய ஒருத்தன்ட்டையும் நம்ம Koran ஐ கொடுத்ததுனால தானே, Koran போய் சேர்ந்ததுனால தான் நம்ம வந்திருக்கிறோம் Islam த்துக்கு. அதை யோசிக்கணும். அதே மாதிரி பாப்பு வடிவத்திலேயோ என்ன வடிவத்திலேயோ அவன் Koran ஐ ஓதுறானா அதை கேட்குறவன் யோசிப்பான்ல, இது என்ன சொல்கிறான் என்ன பேசுகிறான் கேட்பான். அதன் மூலமாக அவனுக்கு ஒரு நேர்வு கிடைக்குங்கிறது யோசிக்காமல் இதை செய்யவே கூடாது, குடிகாரன் கையில் Koran கொடுக்காத, டான்ஸ் ஆடுற கையில் Koran கொடுக்காதன்னா எப்படி அது எப்படி போய் சேருது? இப்போ நம்மளாம் என்ன தூய்மையாக இருந்தால் Koran அடைஞ்சோம், நம்மளாம் எவ்வளோ அசுத்தமானவங்களாக இருந்து நாம் Koran அடைஞ்சு இன்றைக்கி சுத்தம் வந்திருக்கோமா இல்லையா? அதை யோசிக்கிறது இல்லை. இது சொல்லக்கூடிய எப்படி இருந்தால் அவனுக்கே தெரியாது. நாம் ஒரு காலத்து எப்படியா இருந்தோம், தருதலையாக இருந்தோம், இன்றைக்கி நம்ம Koran உக்கு நேசிக்கக்கூடிய ஆளாக ஆயிருக்கிறோம் அப்படின்னு அவன் நினைக்கணும்ல, அப்படி நினைக்கல. இது மாதிரி ஒரு மோசமான சிந்தனையில் மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு மத்தியில் Allah நம்மளை சிறப்பாக்கி வச்சிருக்கிறார். ஆக தொடர்ந்து அனுப்பப்படுகின்ற வானவர்கள் காற்றை ஓட்டுவதற்காக, மேகங்களை எழுப்புவதற்காக, வாழ்வாதாரங்களை பகிர்ந்தளிப்பதற்காக அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, மேகங்களை பற்றி பேசவே இல்லை, நம்ம இன்ஷா Allah தொடர்ந்து பேசுவோம். தூபு இலல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு. புகழனைத்தும் Allah வுக்கே, அந்த Allah வை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்று நான் சாட்சியம் பகர்கின்றேன். நாம் வழிபடக்கூடிய அந்த Allah கடவுளான நம்முடைய இரட்சகர் இறைவன் தனித்தவராகவும் இணைகளற்றவராகவும் இருக்கின்றார். அவர் ஞானம் மிகுந்தவராக இருக்கின்றார். நம்மை கண்காணிக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். தொடர்ந்து நம்மோடு இருக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். அத்தகைய மகத்தான் நம்முடைய இரட்சகரை, நம்முடைய படைப்பாளரை நாம் இங்கே அவரை மட்டும் கலப்படமின்றி வழிபடுவதற்காக இந்த jummaவுடைய இரண்டாவது அமர்விலே அமர்ந்திருக்கின்றோம். மாஷா Allah, லா குவத்தை இல்லா பில்லா, அல்ஹம்துலில்லா. தொடர்ந்து எழுபத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய மூணாவது வசனம், மேகங்களை எழுப்புவதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் சொல்கிறார். மேகங்கள் என்ன செய்யுது? திட்டு திட்டு அங்கங்கே இருக்குது. நான் பார்க்குறோம் பல நேரங்களில் ஒரு இடத்துல லட்சி நின்றுட்டே இருக்கும். சில நேரங்களில் அது மூவ் ஆகிட்டு இருக்கும் லேசான முறையில். இந்த புயல் காற்று உருவாயிடுச்சு, மழை கீழைனாக்கா அது வேகமாக போகிறத பார்ப்போம் நம்ம. அப்போ அதுக்கு பல நிலை இருக்குது மேகங்களை பொறுத்த வரைக்கும். மேகங்கள் என்ன அப்படின்னாக்கா இங்கே உள்ள தண்ணீர், நீர் இதெல்லாம் எவாப்ரேட் ஆகி மேகங்களில் சேர்ந்து இருக்குது. அது எல்லாம் ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறார். அது சேமி சே சேர்ந்து இருக்குது, அது சேமிக்கப்படுது. திரும்ப அதுக்கு ஒரு ஆக்சிஜன் அதில் படும் பொழுது அது ஒரு கருங்கொள்ளுது, கருநிறமாக மாறுது, சூழ் சூழ் கொண்டு மழையாக பொழிய ஆரம்பிக்குது. ஆக்சிஜன் பட்டால் என்ன செய்யும்? மழையாக பொழியும் இல்லையா? அது மாதிரி உதாரணமாக ஒரு ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சுருக்கிறோம், ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டராக இருக்கும். அதை வெளியே கொண்டு வச்சிட்டோம்னா இங்கே உள்ள வெப்ப காற்று அதில் படும் பொழுது நீர் வெளியே வருதா இல்லையா? அது மாதிரி தான் அந்த மேகங்களில் ஆக்சிஜன் படும் பொழுது அது தண்ணியாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அது சீராக எப்படி திட்டு திட்டாக இருந்தாலும் மழை எப்படி பெய்யுது நம்மளுக்கு? எப்படி அடுக்கு மொத்தமாக விழலாம்ல தண்ணி. மேகங்கிறது கட்டியாக துண்டாக இருக்குது, அதே டொம்முன்னு ஒன்றா தண்ணியும் சட்டான்னு விழுறது இல்லை. அதை எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறார். மேகங்கள் எப்படி இந்த தண்ணி ஒரு பாட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்துளிகள் முத்து முத்தாக நிற்கிதோ அது மாதிரி ஆக்சிஜன் பட பட படிக்கட்டி உருவாக்கும். எப்படி இருக்கும்? ஒரு கட்டி மொத்தமாக அப்படியே உருவ இதாகாது இல்லை. வெயிலில் கொண்டு போட்டால் கூட வெயிலுக்கு தகுந்த மாதிரி அதை அப்சர்வ் பண்ணுற மாதிரி ஈர்க்கும் தன்மையை பொறுத்து அந்த த கரையக்கூடியதாக இருக்கும். நிழலில் கொண்டு போட்டால் தண்ணி லேட்டாக கரையும், வெயிலில் கொண்டு போட்டால் வேகமாக கரையும். அதிவெப்ப சூடாக இருந்துச்சுன்னா சடார்னு கரைஞ்சி ஓட ஆரம்பிச்சு. இது மாதிரி தான் அந்த மேகங்கள் ஆக்சிஜனை பொறுத்து அந்த மழைகள் இருக்குது. பெருந்துள்ளி, சிறுதுள்ளி, வேகமான மழை, அதெல்லாம் அதனுடைய ஸ்டாக்கை பொறுத்து நடக்குது. இதெல்லாம் மேகத்தை பற்றி எல்லாம் நமக்கு சொல்கிறாரு. இந்த மேகங்கள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அங்கங்கே நிற்கிது, அதை ஓட்டுறாங்க இவங்க, மலக்கள் தான் அதை பரப்புகிறாங்க, ஓட்டுறாங்கன்னு சொல்கிறார். மேகங்களை எழுப்புவதற்காக மலக்குகள் தொடர்ந்து அனுப்பப்படுகிறார்கள் அப்படிங்கிறார்.
மேகங்கள் அங்கங்கே திருத்த நிற்கும், பல டிசைன் காட்டும். சின்ன பிள்ளைங்க நம்மளாம் பார்த்து மொட்டை மாடியிலேருந்து பார்த்து ரசிப்போம். அதில் யானை மாதிரி இருக்கும், குதிரை மாதிரி இருக்கும், குரங்கு மாதிரி இருக்கும், ஒரு மனித தலை இருக்கும். நாம் என்ன கற்பனை பண்ணுறோமோ அதெல்லாம் அதில் பார்க்கலாம். அதில் இது ஒரு வடிவம் கெஸ் பண்ணுவோம், உதாரணமாக அது அமையும். ஆனால் அது அப்படி இருந்துகிட்டு இருக்குமான்னு பார்த்து அப்படி இருந்துகிட்டு இருக்காது. பார்த்துட்டே இருப்போம் ஒரு நேரம், ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா திரும்ப பார்க்கும்போது அந்த வடிவமே மாறி போயிடும். ஏன்னா அது கலையுது இல்லையா? இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அவங்களாம் இதை பார்த்து பார்க்குறாங்களா, ரசிக்கிறாங்களா, இதை கணக்கு பார்க்க தெரியாது. ஆனால் Allah அங்கே சொல்லும்போது நமக்கு மேகங்களை எழுப்புவதற்காக தொடர்ந்து அனுப்பப்படுறாங்கன்னு சொல்கிறார். அப்போ அந்த காரியங்களை செய்யக்கூடியவங்க யார் அப்படின்னா வானவர்கள், மலக்குமார் செய்கிறாங்க. நம்மளாம் பூமியில் வாழ்கிறோம், நம்முடைய தேவைக்காக தான் மற்ற எல்லா படையும் படைக்கப்பட்டிருக்குது. அதையெல்லாம் அவங்க ஓட்டுறாங்க அப்படிங்கிறத Allah நமக்கு சொல்கிறார். அப்போ இதன் மீது நமக்கு நம்பிக்கை இருக்குதா? காற்றை ஓட்டுவதற்காக, மேகங்களை எழுப்புவதற்காக, வாழ்வாதாரங்களை பங்கிடுவதற்காக இப்படி சொல்கிறாரு. இதெல்லாம் அவங்க செய்கிறாங்கன்னு சொல்கிறாரா இல்லை, அதில் நம்பிக்கை இருக்கா நம்ம யோசிக்கணும். உண்மையில் நம்பி இருக்குது அது. அதனால தான் நாம் எல்லா வீட்லையுமே அந்த வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, உணவுகளாக இருந்தாலும் சரி, எல்லா தேவையும் நிறைவேறிட்டு இருக்குது. எப்படி அவங்களை கொண்டு அது என்ன செய்யப்படுது? பங்களிக்கப்படுது, சமப்படுத்தப்படுது, படி சீர் செய்யப்படுது, பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து தூது செய்திகளை பற்றி நம்ம பேசுகிறோம். தூது செய்திகளை சேர்ப்பிப்பதற்காக இதையும் அவங்க செய்கிறாங்க. அடுத்து தொடர்ந்து நற்செய்திகளை அவ்வொன்றுமே எச்சரிக்கைகளை அதையும் வச்சு நற்செய்திகளை என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. அவ்வொன்றுமே எச்சரிக்கைகளையும் கொண்டு வராங்க. இந்த Quran மூலமாக நம்ம பார்க்குறோம், சொர்க்கங்கிற நற்செய்தியும் பார்க்குறோம், நரகங்கிற எச்சரிக்கையும் பார்க்குறோம். இதெல்லாம் இங்கே செய்தியாக இருக்குது. நாம் எப்பப்போ அதை புழங்குறோமோ நம்ம அதை அடையிறோம். அதை அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு உதவி அவங்க செய்கிறாங்க. இதை படிப்பதற்கு மலக்குகள் நம்ம ஒரு உதவி செய்கிறாங்க, நம்ம கூட இருந்து நம்பிக்கையாளர்களை காப்பாற்றுறாங்க, நம்பிக்கையாளருக்கு நல்லது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. பார்க்குறோம்ல, நமக்காக பிரார்த்தனை பண்ணல சொல்கிறார்ல, நம்பிக்கையாளர்களுக்காக பாவம் மன்னிப்பு கேட்குறாங்கன்னு நல்லா சொல்கிறார். இது மாதிரி செய்யும்போது இந்த Koran ஐ படிப்பதற்கு நமக்கு அவங்கள என்ன செய்கிறாங்க, உதவி செய்கிறாங்க. அதன் மூலம் நாம் என்ன செய்கிறோம், அந்த நற்செய்தியை அறிஞ்சு கொள்கிறோம். அதே சமயத்தில் எச்சரிக்கையும் நம்ம அடைந்து கொள்கிறோம் அப்படிங்கிற சொல்கிறார். வாக்களிக்கப்பட்டவை நிகழ்ந்தேறும். மேலே சொன்ன அந்த ஆறு விஷயங்கள் அதன் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் Allah மலக்களை வச்சு செய்கிறதா சொல்கிறார, நம்பிக்கை இருக்குதா? அப்படி அதை நம்பிட்டோம்னா அதுக்கு அடுத்து ஏழில் சொல்லும்போது வாக்களிக்கப்பட்டவை நிகழ்ந்தேறும். அதெல்லாம் உண்மை அப்படி நம்பிட்டா உனக்கு வாக்களிக்கப்பட்டிருக்குல்ல, நிர்ணயிக்கப்பட்ட நாள் இருக்குல்ல, விதானத்தின் நாள், அது மிக நிச்சயமாக என்ன செய்யும், நிகழ்ந்தேறும். அதன் மலக்கு எப்படி நம்ம நம்புகிறோமோ அதே மாதிரி அதை நாம் நம்பணும். நம்ம சமகாலத்தில் அதை பார்க்குற அந்த விஷயங்கள்லாம், மலக்களுடைய செய்களோ நம்ம காப்பாற்றப்படுறதோ பல விதமான விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் அடைஞ்சிருந்தோம் அதை. சார் உண்மையில் நம்ம அதை நம்புகிறோம். அதை அதை நீ நம்புகிற மாதிரி தான் உனக்கு வர இருக்கக்கூடிய நாளை பற்றி எல்லாம் நமக்கு சொல்கிறார்.
வாக்களிக்கப்பட்டவை நிகழ்ந்தேறும். அது நீ விசுவாசமாக இருந்துக்கோ, நம்பிக்கை, விசுவாசி. எனவே நட்சத்திரங்கள் அணைக்கப்படும் பொழுது அப்படிங்கிற நட்சத்திரம் அணைக்கப்படும் என்ன, அதெல்லாம் ஒரு கோலங்களாக இருக்குது. இந்த பூமி நொறுக்கப்படும் பொழுது, அழிக்கப்படும் பொழுது, வானத்தில் உள்ள கிரகங்கள் ஒன்றோட ஒன்றா மோதப்படும் பொழுது, விண்மீன்கள் நட்சத்திரங்கள் நம்ம பார்க்குறோம், ஏராளமான நட்சத்திரம் எண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் நமக்காக படைக்கப்பட்டது தான். எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். அதெல்லாம் அதெல்லாம் இருந்துகிட்டு இருக்காது. இந்த பூமியை மட்டும் கொலாப்ஸ் பண்ணி கூட Allah நமக்கு வந்து மறுமை ஏற்படுத்தலாம் அப்படிலாம் அவர் சொல்லலை. எல்லாமே ஒரு சாத்தானு கேட்ட அடிப்படையில் அவனுக்கு போட்டியாளராக அவன் இருக்கிறான், கேட்குறான், அவன் நானும் செய்ய முடியும்னு சொல்கிறான். Allah மாதிரி ஆட்சி செய்ய முடியும்னு சொன்னதுனால பிரமாண்டமான படைப்பெல்லாம் படைச்சி கொடுத்துருக்கிறார். இந்த நாளில் அவனை பொறுத்த வரைக்கும் சக்தியை Allah கொடுத்துருக்கிறார். வாக்களிக்கப்பட்ட நாள் ஒன்று இருக்குது, நிர்ணயிக்கப்பட்ட நாள் ஒன்று இருக்குது. அவன் கேட்ட ஒரு அவகாசத்தை வழங்கினதுனால எல்லாமே செட்டப் உலகத்தை படைச்சு நிர்ணயிக்க Allah விட்டுருக்கிறார். அப்போ இந்த பூமியை மட்டும் அழித்து மறுமையை எல்லாம் ஏற்படுத்தலாம் அப்படிலாம் இல்லாமல் ஒட்டுமொத்தத்தையும் அழிக்கிறதா சொல்கிறார். அதுதான் நட்சத்திரத்தை பற்றி இங்கே வருதுங்க. எப்படி வருது? எனவே நட்சத்திரங்கள் அணைக்கப்படும் பொழுது அப்போ அது வெளி ஒளி இழந்துடும். இங்கே எது நிலவோ சூரியன் இல்லாமல் போயிடுச்சுன்னா இந்த ஒளி தான் நாங்கள் படுதுங்க, அது ஒளி இழந்துடும், அது அணைக்கப்படுது அப்படிங்கிறது நல்லா சொல்கிறார். கோள்கள்லாம் ஒன்றோட ஒன்றா மோதுன்னு வெவ்வேறு வசனங்களை நம்ம பார்க்குறோம். இப்படி பல விஷயங்கள் நடக்குது. அதை பற்றி எல்லாம் சொல்லும்போது வாக்களிக்கப்பட்டவை நிகழ்ந்தேறும், எனவே நட்சத்திரங்கள் அணைக்கப்படும் போது அப்படிங்கிறார். இதெல்லாம் நட்சத்திரங்கிறது ஒரு அற்புதமான படைப்பு. நம்ம வந்து அதை எல்லாம் கவனிக்கிறது இல்லை சிட்டியில் உட்காந்துட்டு, நகரங்களில். ஏன்னா நகரங்களில் வந்து நிறைய லைட்டிங்ஸ் போட்டிருக்கிறான். இந்த லைட் இருந்துச்சுன்னு சொன்னாலேக்கு இதனுடைய ஒளி ஊடுருவி இருக்கும், இந்த ப புகை மாதிரி. இந்த புகையை தாண்டி நம்ம கண் அங்கே பார்க்காது. எதை? நட்சத்திரத்தை. வழிகாட்டக்கூடிய நட்சத்திரம் ஒன்று இருக்கும், பெருசாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். இந்த கடல்களெல்லாம் அந்த வழிகாட்டக்கூடிய நட்சத்திரம் சொல்கிறோம்ல, அது எப்பவும் சிட்டிக்குள்ளே தெரியும் அந்த பவரை தாண்டி. ஏன்னா அது பிரைட்னஸாக இருக்கிறதுனால. ஆனால் சிட்டி இல்லாத, இந்த ஒளி இல்லாத நம்ம ஒரு ந கிராமத்துக்கு போயிட்டோம்னு சொன்னால் அங்கே வானத்தில் கொச்ச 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 நிறைய நிறைய பார்க்கலாம். அதை என்ன முடியாத நட்சத்திரங்கிறது அதுதான். நம்ம பார்வை என்ன முடியாமல் இருக்குது, இன்னும் பார்வை தாண்டி இருக்குது. பூமி சுற்றி மேலும் கீழும் இல்லை தெற்கையும் வடக்கையும் ஏகப்பட்டது இருக்குது. அந்த நிறைய கொச்ச கொச்சன்னு இருக்கும். விண்மீன்கள் நிறைய எரிஞ்சு விடுறதை நம்ம பா பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? விண்மீன் எரிஞ்சு விடுறதை பார்த்துருக்கீங்களா? ஊரில் பார்க்க முடியாது. அதெல்லாம் சல் சல்னு அப்படியே இப்போ வால் மாதிரி பறக்கும். இன்றைக்கி வந்து அதை வலைதளங்களில் வீடியோவில் காட்டுறான். அதெல்லாம் உண்மையிலேயே நம்ம நேரில் பார்ப்போம். கிராமங்களில் மொட்டை மா மாடியில் படுத்து பார்த்தோம்னா அப்படியே அந்த இருட்டில் வந்து கொச்ச கொச்ச கொச்சன்னு எக்கச்சக்கமாக இருக்கும். அதே தான் இங்கேயும் இருக்குது சிட்டியில், Chennai யிலையும். ஆனால் நமக்கு அந்த ஒளி ஊடுருவறனால பார்க்க முடியலை. தரமாக ஒரு ப லைட்டு இங்கே போட்டுருக்காங்க, அந்த லைட்டை தாண்டி அந்த பக்கம் நம்மளால் பார்க்க முடியாது ஒழுங்காட்டு. இந்த லைட்டை ஆஃப் பண்ண உடனே டக்குன்னு பார்க்கலாம் தெரியுமா? அதே இந்த லைட்டை ஷேடு கையடி மறைச்சிட்டு பாரு, உனக்கு அது தெரியும். கையை தூக்குனா அந்த இது மறைஞ்சிரும். ஏன்னா அதனுடைய ஒளி புகை ஊடுருவுது, அதை தான் பார்க்க முடியறதில்ல. அந்த நட்சத்திரங்கள் விண்மீன்கள் ஒரு நம்ம ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பூமியை மாதிரி அஞ்சு மடங்கு பெருசுன்னு சொல்லப்படுது ஒரு ஒரு விண்மீனும். நாம் ரொம்ப ஒரு புள்ளி மாதிரி பொட்டு மாதிரி பார்க்குறோம் அதை, அது அந்த சைஸ் கிடையாது. பூமி எவ்வளோ பெருசுன்னு புரிஞ்சிருக்கிறோம். இதை விட அஞ்சு மடங்கு பெருசு ஒவ்வொரு வெண் வச்சு வெள்ளியும் நட்சத்திரங்களும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் அணைக்கப்படும் பொழுது அப்படிங்கிறார். இந்த நிகழ்வு எப்போ நிகழும் அப்படின்னா நட்சத்திரங்கள்லாம் அது அணைக்கப்படும், வானமானது திறந்து விடப்படுகின்றதுங்கிறார். வானம் எவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பாக இருக்குது, எவ்வளோ கிரகங்களுக்கு தாண்டி இருக்குது, எவ்வளோ கோள்கள் தாண்டி இருக்குது, எவ்வளோ கேலக்ஸி பார்க்குறோம். ஒன்று ஒன்றுக்கு அந்த லைட் ஆஃப் வருஷத்தில் சொல்கிறான், அதை நம்ம மூளையே கொள்ள கொள் கொள்ளாது. இவ்வளோ லைட்டிங் வருஷம் எட்டு நிமிஷத்தில் சூரியனுக்கு பயணிக்கலாம்னு சொல்கிறோம். அஞ்சு நிமிஷத்தில் இதில் பேரலாம், எட்டு நிமிஷத்தில் அதில் பேரலாம், அதுக்கு அடுத்து ஒன்று ஒன்று சொல்கிறான், நமக்கு அந்த பேர் தெரியல. அப்படியே விண்வெளி தாண்டி போகிறதுக்கு எவ்வளோ காலங்கள் சொல்கிறோம். அவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு. நம்ம அதை புரிந்து கொள்வதற்காக ஒளி வருடத்தில் சொல்கிறாங்க அதை. அப்போது அதையெல்லாம் தாண்டி தான் வானம் இருக்குது. அந்த வானத்தை பற்றி Allah சொல்லும் பொழுது வானமானது திறந்து விடப்படுகின்றதுங்கிறார். அப்போ வானம் திறந்து விடப்பட என்ன அர்த்தம்? வானத்தோட உலகம் முடியலை, வானத்துக்கு மேலேயும் எல்லைகள் இருக்குன்னு விடம் இருக்குது. ஆக்சுவலாக தெரியுதா நான் சொல்கிறது? அதாவது சாத்தானுடைய ஆட்சி செய்வதற்குத்தான் இந்த பூமி படைக்கப்பட்டிருக்கு. Allah வுடைய சாம்ராஜ்யம் மிகப்பெரியது. இதெல்லாம் நாம் ஒரு Allah வுடைய வல்லமை தெரிந்து கொள்வதற்காக படைக்கப்பட்ட உலகமாக இருக்குது. அல்யோம் அக்குமுல், அதாவது அது இன்னொரு வசனம் கூட, அந்த நாளிலே அல்முல்கு யோமைதி நில்ஹக்கு லிர் ரஹ்மான் இருக்கும். அர் ரஹ்மானுக்கு மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உரியதாக இருக்கும் அந்த நாள் அப்படின்னு சொல்கிறார். அதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, இந்த நாளில் சாத்தானுக்கும் அதிகாரம் இருக்குது, ஏன்னா கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால தான் நாம் எல்லாமே சரி தப்பெல்லாம் நாம் செய்யக்கூடிய ஆளாக இருக்கிறோம். நமக்கு சுதந்திரம் இருக்குது, எதையும் தேர்ந்தெடுக்கலாம். நாம் ஏன் கெட்டதை தேர்ந்தெடுக்க நம்மளை வழி நடத்துகிறோம்? அப்படி அவன் நம்முடைய விரோதியாக இருந்து நம்மளை கெட்டதின் பக்கம் செய்ய வச்சு நரகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவ்வளோ காரியம் சைத்தான் செய்கிறான்னு நம்ம அறிஞ்சுக்கிறோம். இப்படி வானமானது திறந்து விடப்படுகின்றது அப்படின்னா அதுக்கு மேலே இடம் இருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்து மலைகளானவை வெடித்து சிதற செய்யப்படுகின்றன அப்படிங்கிற மலை, மலைங்கிறது உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் படைப்பாக இருக்குது. அதை பெரட்ட நிமித்தெல்லாம் முடியாது. ஆனால் இது மாதிரி கொஞ்சமாக வெடிக்க வச்சு அதை உடச்சி நம்மளை செய்கிறோம் மனித சக்தி. இதெல்லாம் நல்லா சொல்லும்போது என்ன சொல்றாரு? வெடிக்க வைக்கப்படும்னா என்ன? ஒரே நம்ம வெடிக்க வைக்கிறோம், குறிப்பிட்ட அளவு வெடிக்கும். எதுக்கு நம்ம பயன்படுத்த பயன்பாடுக்கு பண்ணுறோம் அதை. ச ரோடு போடுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு ஜல்லி தேவைப்படுச்சுன்னா மலையில் உடச்சி அதில் சைஸ் வாரியாக போடுறோம் அதை. அதுக்கு தனியாக மிஷின் இருக்குது, என்னென்ன சைஸ் வேணுமோ அதில் அந்த பாறையை போட்டோம்னா அந்தந்த சைஸ் வரும். பெருஞ்சல்லி, சிறுஞ்சல்லி, சின்ன ஜல்லி, சிப்சமு வரைக்கும் அதில் மிஷின் வச்சுருக்கிறானுவோ. இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம வெடி வைக்கிறோம். இது Allah சொல்லும்போது ஒரு மலைன்னா இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைன்னு இருக்குது, ஏதோ ஒரு ஊரில் தொடங்கி அப்படியே போயிட்டே இருக்குது. பார்க்குறோமா இல்லையா மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது? அதெல்லாம் ஒரே வெடியில் வெடிச்சிடும். அப்படி Allah சொல்கிறாரு, மலைகளானவை வெடித்து சிதறச் செய்யப்படுகின்றன அப்படிங்கிறார்.
அந்த மாதிரி மலை வெடித்து செதறிச்சின்னு சொன்னால் இன்னும் சொல்லும்போது அந்த எடைகளற்ற ஒரு பொதிகளாகன்னு சொல்கிறார். எவ்வளோ பாறைங்கிறது எவ்வளோ வெயிட்டான ஒன்றா இருக்கும், அதெல்லாம் இலைகள் எடைகளற்றது ஒரு பொதிகளாக மாறுங்கிறார். ஏன்னா பூமியில் ஈர்ப்பு இருக்காது. பூமியில் ஈர்ப்பு இருந்தால் தான் இதுக்கு வெயிட்டு. இப்படி போட்டால் ஏன் இது கீழே போகுது பொருள்? ஈர்ப்பு இருக்குது. பூமியே தூளாக்கப்பட்டுருச்சு. மலையில் சூரியன் சுருட்டப்படுது, விண்மீன்கள் அணைக்கப்படுது, பூமி அதை மலைகள் வந்து வெடிக்க வைக்கப்படுது, கடல்கள் பற்ற வைக்கப்படுது, பூமியே ஒன்றுமில்லை. அப்போ ஈர்ப்பு எப்படி இருக்கும் அங்கே? ஈர்ப்பு இல்லை, மலை என்ன செய்யும்? எப்படி வெயிட் காட்டும்? அதுக்கு வெயிட்லாம் காட்டாது அதுக்கு. இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு நூறு மில்லிகிராம் ஒரு மில்லிகிராம் தங்கம் நெருக்கிறோம்ல, இல்லை என்ன காரணம்? ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால தான். இந்த ஈர்ப்பு இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் எடை போட முடியாது. காய்கறி வாங்குறோம்ல, அரை கிலோ கத்திரிக்காய் ஒரு கிலோ வெங்காயம் வாங்குறோம், எப்படி வாங்குறோம்? அது எப்படி எடை போடுறான்? இந்த பக்கம் ஒரு கல், அங்கே பக்கம் பொருள் ஏன் வைக்கிறான்? ஈர்ப்பு சமமாகிறதுக்கு தான் வைக்கிறான். அதை ஈர்ப்பு இல்லைன்னா ஒன்றுமே வெயிட் இருக்காது. அப்போ பூமி நொறு பூமி நொறுக்கப்பட்டுட்டா ஈர்ப்பு எப்படி இருக்கும்? ஈர்ப்பு சக்தி இருக்காது. ஈர்ப்பு சக்தி இல்லைனாக்கா மலைகளெல்லாம் பொதிகளற்றது ஒரு பொருளாக மாறிடும், எடையெல்லாம் பார்க்க முடியாது. அப்போ அப்படி வானமானது திறந்து விடப்படுகின்றது, மலைகளானவை வெடித்து சிதறச் செய்யப்படுகின்றன. அதுக்கடுத்து தூதர்களானவர்கள் அழைக்கப்படுகின்றனர். தூதர்கள் அழைக்கப்படுறாங்க. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தூதர் இருக்காங்கல்ல, வேதத்தோடு வர்றாங்க, ஒவ்வொரு காலத்தையும் தூதர் இருக்கிறாங்க, அவங்க அழைக்கப்படுறாங்க. அதுதான் நிர்ணயிக்கப்பட்ட நாளாகும் அப்படின்னு சொல்கிறார். அது இந்த உலகத்தினுடைய முடிவு காலமாக இருக்குது. Allah எப்போ நிர்ணயிச்சாரோ, இந்த உலகம் எது வரைக்கும் காலாவதி அறிவிச்சிருந்தாரோ அந்த ஒரு நாளாக இருக்குது. அதுதான் நிர்ணயிக்கப்பட்ட நாளாகும். தீர்மானத்தின் நாள், எத்தகையது தீர்மானத்தின் நாள்னு சொல்லி பதினாலு வரைக்கும் Allah சொல்கிறாரு. அந்த நாளை எதிர்பார்த்து நம்ம இருக்கிறோம். Allah வை நம்ம வந்து Allah வழிபட்டு அவரை மட்டும் சார்ந்து இருந்து அவருடைய மன்னிப்பை பெற்று நாம் மீட்சி அடையணுங்கிறதுக்கு தான் என்ன செய்கிறோம், இந்த உலகத்தில் வாழ்கிறோம். அந்த நாளை எதிர்பார்க்கறதுனால தான் நாம் கடவுளை சார்ந்து இருக்கிறோம். அவர் நினைவு கூறுவது, அவரை தியானம் செய்வது, அதன் மூலமாக நம்ம மகிழ்ச்சி அடைவது, இதெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோம்னா அந்த நாளை எதிர்பார்த்துருக்குறோம். அந்த நாள் நம்ம வந்து வெற்றி பெறணும், ஜெயம் பெறணும், தோற்று போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு சான்ஸு தான் இது, ஒரு விலை மதிப்பற்ற சான்ஸாக இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டு அங்கே போய் நம்ம என்ன செய்ய முடியாது, கை சேதப்பட முடியாது. அப்படிங்கிறதுக்கு தான் நாம் Allah வை இங்கே அவர் சொன்ன அடிப்படையில் அவரை மட்டும் வழிபடக்கூடியவங்களாக இருந்து நல்ல காரியங்களில் ஈடுபட்டு அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய மன்னிப்பை பெற்று நாம் இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் நன்மையானவற்றை அடைவதற்கு Allah நமக்கு அருளும் கிருபையும் செய்வாராக என பிரார்த்தித்தோனாக இந்த jumma வை நம்ம நிறைவு செய்வோம். வார்த்தையின் போல் நினைத்தும் Allah வுக்கே. மாஷா Allah, லா குவத்த இல்லா பில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஹக்கீமுஸ்ஸலாம்.